ஸோ மூவருமாக சேர்ந்து கிச்சன்ல நின்னு சமைச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த மைமூனா, அவர்களுடைய மருமகள் ஹிருனிஷா, அவங்களோட தங்கச்சி ஹசினா, 3 பேரும் சேர்ந்து சமைச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்பதான் என்ன ஆச்சுன்னா, அந்த ஹிருனிஷா மருமகளே பின்புறமா இருந்து மாமியார் கழுத்துல வந்து ஷாலை போட்டு இறுக்கியிருக்காங்க. ஓகே, அவங்கள லாக் பண்றதுக்காக. இப்பதான் என்ன ஆயிருக்குன்னா, அந்த ஹசீனா வந்துட்டு அங்க கிச்சன்ல அந்த குக்கர் எடுத்து அவங்க மூஞ்சில ஓங்கி அடிச்சிருக்காங்க. ஓங்கி அடிச்சதுல அவங்க அப்படியே மயங்கி கீழே சரிஞ்சிட்டாங்க ரத்த வெள்ளத்துல. சரி, இப்படியே அவங்கள விட்டுறக்கூடாது. என்ன நம்மளோட மோட்டிவேஷனா வந்து அவங்களோட மோட்டிவ் என்னவா இருந்தது அந்த இடத்துல? அந்த கம்பலா தான் இருந்தது.
கம்மல் எடுக்கணும்.
ஓகே, சிலிண்டர் இருக்குல்ல, அந்த சிலிண்டர் 2 பேரும் தூக்கி அவங்க தலையிலே போட்டு அடிச்சு அவங்கள கொன்றுருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் அங்கே பண்ணியிருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லாம அவங்க கம்பலை எடுக்கிறதுக்காக 2 காதையும் கத்தி வச்சு அறுத்துட்டு போயிருக்காங்க.
காதோட அறுத்துருக்காங்க.
காதோட அறுத்துட்டு போயிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு போலீஸார்கிட்ட இதெல்லாம் அவங்க சொல்றாங்க, நடந்தது எல்லாமே சொல்லிட்டு இதை திசை திருப்புவதற்காகத்தான் நாங்கள் 2 விஷயம் பண்ணோம். ஒன்று, பீடி துண்டை போட்டது.
ஓ! மேல் தான் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி.
பீடி துண்டை போட்டது. ஓகே. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் எங்க வட மாநிலத்தை வந்தான் நகைக்காக கொலை பீடி துண்டு போட்டோம்னா அவன் கூட கனெக்ட் பண்ணிடலாம்.